ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1681, 6/5/2024 திங்கட்கிழமை. அறம் வளர்க்கின்ற வள்ளலே அண்ணலே ஆறுமுக அரங்கனே, வரம் தருகின்ற அரங்கனே வள்ளலே, வையகத்தை காக்கும் ஞானியே ஞானியே ஆறுமுக அரங்கனே, ஞாலமதில் உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் இனிமைப்பட ஞான அறிவுரை ஆசி இயம்பிடுவேன் குரோதி தகர் திங்கள் தன்னில். குரோதி வருடம் சித்திரை மாதம் 23ஆம் நாள் 6/5/2024 திங்கட்கிழமை. தன்னிலே அரங்கன் சக்தி பெருகி வர தக்கபடி சூட்சமமாய் தண்டாயுதன் யானும் அண்ணலுக்கு ஆற்றல் கூட்டி வருகின்றேன். அனுதினமும் பிரம்ம வேலை சக்தி ஊட்டி ஊட்டியே அரங்கனை காத்து நன்கு உலகோருக்கும் சேவையாற்ற உத்தமமாய் பெரும் துணை புரிகின்றேன். புரியவே அரங்கன் தொடர்பு கூட்டி பிரணவ குடிலில் சரணாகதி கொண்ட மக்களெல்லாம் அறிவு தெளிவு திடம் ஞானமோடு அழியாமை பெற்று உயர்வது உறுதியப்பா. உறுதி தந்து ஓங்கார குடிலில் உயர்வான தருமத்தை வளர்த்து வருகின்றேன். கருதி வந்து அரங்கன் தருமத்தில் கணக்கில்லா பொருளுதவி செய்து கொண்டு செய்து கொண்டு தன் கரும வினை அகழும் வண்ணம் ஜெகத்தார் அளவிலா பொருளுதவியாலே செப்பிடுவேன். தருமவான்களாக மாறியே மறுப்பின்றி வினை நீக்கம் பெறுவதோடு மரணமில்லா பெருவாழ்வும் அடைவது உறுதி உறுதி. ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.